வாழ்க ஜோதிடம், வளர்க ஜோதிடம்.
எல்லோருக்கும் எல்லாம் கிடைக்கட்டும்.
தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா நடத்தும் 48வது கருத்தரங்கம்.
கருத்தரங்கம் நடைபெறும் நாள் 8/11/2025 சனிக்கிழமை, காலை 9:30 மணி முதல் மாலை 6 மணி வரை.
கருத்தரங்கம் நடைபெறும் இடம் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா தலைமை அலுவலகம், பழைய போலீஸ் ஸ்டேஷன் வீதி, இளங்கோ மருத்துவமனை அருகில், பள்ளிப்பாளையம்.
வரவேற்புரை ஜோதிடர் உயர்திரு MK Srinivasan MCom BSc BEd MA Astro அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் நிர்வாக குழு உறுப்பினர்.
சிறப்பு அழைப்பாளர் ஜோதிட நல்வழி காட்டி உயர்திரு PK Chandrasekhar அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு ஜோதிடத்தில் பலன் சொல்லும் சூட்சமங்கள்.
சிறப்பு பேச்சாளர்கள் ஜோதிடர் திருமதி கவிதா நாகராஜன் MA Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு முன்னோர்கள் தந்த 3 முத்துக்கள்.
வழிபாட்டுச் செம்மல் உயர்திரு விஜய புருஷோத்தமன் BE MA Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு வாஸ்து அனுபவங்கள்.
ஜோதிடர் திருமதி லாபம் லாவண்யா MA Astro அவர்கள், சேலம். தலைப்பு தொழில் நிர்ணயிப்பதில் மாந்தியின் பங்கு.
ஜோதிடர் திருமதி வாசுகி வேலன் MA Astro அவர்கள், கொடுமுடி. தலைப்பு அந்தந்த பாவாதிபதி அந்தந்த பாவத்தில் இருந்தால்.
ஜோதிடர் உயர்திரு அஸ்ட்ரோ விஜயகுமார் MA Astro அவர்கள், ஈரோடு. தலைப்பு 3, 5, 7ஆம் பாவக சூட்சமங்கள்.
ஜோதிட ஆசிரியை திருமதி நித்யபூரணி நித்யா MA Astro அவர்கள், சத்தியமங்கலம். தலைப்பு தனவரவை ஈர்க்கும் பரிகாரங்கள்.
ஜோதிடர் உயர்திரு கந்தசாமி BA Astro அவர்கள், வெப்படை. தலைப்பு ஜாதக ஆய்வு.
ஜோதிட ஆசிரியை திருமதி doctor Aishwaryam Manjuladevi MSc BEd MPhil MA Astro PhD அவர்கள், ஈரோடு. தலைப்பு ஜோதிட புதையல்.
ஜோதிடர் உயர்திரு R Jayapal MA Astro அவர்கள், தர்மபுரி. தலைப்பு 27 நட்சத்திரத்திற்கு ஜாதக நட்சத்திரம் மற்றும் பரிகாரம்.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA PhD Astro அவர்கள், பள்ளிப்பாளையம். தலைப்பு வக்ரம் தரும் ராஜயோகங்கள்.
நன்றியுரை ஜோதிடர் உயர்திரு சசிகுமார் BSc CS MBA Finance அவர்கள், தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயாவின் சேவைக்குழு உறுப்பினர், பள்ளிப்பாளையம்.
இக்கருத்தரங்க நிகழ்ச்சி ONLINE ASTRO TV YouTube சேனலில் நேரடி ஒளிபரப்பு செய்யப்படுகிறது. காணத் தவறாதீர்கள்.
உயர்திரு முத்துப்பாண்டி MA Astro MCom அவர்கள், நிறுவனர், ONLINE ASTRO TV, Kovilpatti.
ஜோதிட பேராசிரியர் உயர்திரு doctor Sasthana Manikandaraj MA BEd DTEd MA Astro PhD அவர்கள், Pallipalayam. நிறுவன தலைவர் தர்மசாஸ்தா ஜோதிட வித்யாலயா, 27 நிர்வாகக் குழு மற்றும் சேவைக்குழு உறுப்பினர்கள், பள்ளிப்பாளையம்.
அறுசுவை உணவு தேநீருடன் அனுமதி இலவசம்.
மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ள வாட்ஸ்அப் எண்கள் 9659412537
மற்றும் 9585886654.